ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஸ்தலம் என்ற தலைப்பில் வேதாகமத்தில் உள்ள ஸ்தலங்களை குறித்தும் அதன் சிறப்புகளை குறித்தும் கேள்வி பதில்கள் மூலமாக அறிந்து கொள்வோம். கேள்வி எண் ஒன்று, பாகால் ஆமோன். விடை: பாகால் ஆமோனிலே சாலமோனுக்கு ஒரு திராட்சை தோட்டம் இருந்தது. கேள்வி எண் இரண்டு, பெராக்கா. விடை: பெராக்காவிலே கூடி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். கேள்வி எண் மூன்று, சேலா அம்மாலிகோத். விடை: பின்தொடர்கிறதை விட்டு திரும்புதல். கேள்வி எண் நான்கு, ஐனோன். விடை: தண்ணீர் மிகுதியாயிருந்த இடம். கேள்வி எண் ஐந்து, அர்மகெதோன். விடை: கூட்டி சேர்த்த இடம். கேள்வி எண் ஆறு, எல்காத் அசூரிம். விடை: ஒருமிக்க விழுந்தார்கள். கேள்வி எண் ஏழு, கபத்தா. விடை: தளவரிசைப்படுத்தின மேடை. கேள்வி எண் எட்டு, சோதோம் எகிப்து. விடை: உடல்கள் விசாலமான வீதியிலே கிடந்த நகரம். கேள்வி எண் ஒன்பது, பாகால் பிராசீம். விடை: தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல கர்த்தர் சத்துருக்களை உடைத்து ஓட பண்ணினார். கேள்வி எண் பத்து, லாயீசு. விடை: பயமில்லாமல் சுகமாயிருக்கிற ஊர் ஜனங்கள். ஸ்தலம் என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்களை குறித்து அறிந்து கொண்டோம். மேலும் பல சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.